ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மளாம் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ICC T20 world's, அதாவது வேர்ல்ட் கப் வரப்போகுது. அந்த வேர்ல்ட் கப் வந்து யூஎஸ் அப்புறம் வெஸ்ட் இண்டீஸ்ல நடக்குது. ஸோ அந்த இடத்துல நடக்கும்போது 20 டீம் வந்து டோட்டலாக சண்டை போடுது. அந்த 20 டீம்லேருந்து ஆல்ரெடி 10 டீம் வந்து நார்மலான டீம்ஸ், மற்ற 10 டீம்லாம் ரொம்ப ரொம்ப புதிய டீம். எப்படின்னா யூஎஸ், கனடா, ஸ்காட்லாந்து அந்த மாதிரி இன்னும் நிறைய புது புது டீம்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அந்த டீம்ஸோட டிஸ்கஷன்லாம் நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில், இந்த பர்டிகுலர் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட இந்தியன் ஸ்குவாடோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் நாமெல்லாம் கவலையாக இருப்போம். ஏன்னா 6 மணிக்கு நம்ம டிவி ஆன் பண்ணால் கூட டிவியில் ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் இருக்காது. என்டர்டைன்மெண்ட்னா சின்ன பசங்க பார்க்குற கார்ட்டூன்ஸ் தான் ஓடிட்டு இருக்கும். வயசானவங்க சில டைம் எனக்கு கூட அது ஆகாது. ஆனால் என்டர்டைன்மெண்ட் இல்லை நம்ம நினச்சிட்டு இருப்போம், என்னடா இது இப்படி இருக்கே நம்ம யோசிக்கும் போது அதுதான் நீங்கள் பண்ணுற தப்பு. ஏன்னா கரெக்டாக ஜூன் 2ஆம் தேதி ICC T20 men's world cup வருது. அதில் டோட்டலாக இந்த 20 வேர்ல்ட் கான்டினென்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது. அதில் நம்மளோட தாய்நாடு ஆகிய இந்தியா பற்றி தான் நம்ம அந்த இந்தியன் டீம் ஸ்குவாட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டோட்டலாக நம்ம இந்தியன் டீம் ஸ்குவாட்ல 15 மெம்பர்ஸ் இருக்காங்க. அப்புறம் 4 ரிசர்வீஸ் இருக்காங்க. அந்த 15 மெம்பர்ஸ் யாருன்னா ரோஹித் சர்மா அவர் தான் கேப்டன், ஹர்திக் பாண்டியா, விராட் கோலி, ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ், சூரியகுமார் யாதவ், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரவீந்திர ஜடேஜா, சிவம் டூபே, அக்ஷர் பட்டேல், யுஸ்வேந்திர சஹல், அர்ஷதீப் சிங், சஞ்சு சாம்சன், ரிஷப் பந்த் அண்ட் குல்தீப் யாதவ் ஸ்குவாட்ல இருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இந்தியாவோட கேப்டன் பத்தி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்தியாவோட கேப்டன் வந்து ரோஹித் சர்மா. அவரோட ஹையஸ்ட் ஸ்கோரே வந்து 118 ரன்ஸ் தான். ஸ்ரீலங்காக்கு ஆப்போசிட்டா 2007ல ஒரு மேட்ச் அடிச்சாரு. அந்த மேட்ச்ல அவர் வந்து நிறைய சிக்ஸ் அடிச்சிருப்பாரு, அதாவது ஒரு 14 சிக்ஸ் கிட்டத்தட்ட அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம லைனா வந்தோம்னா ஹர்திக் பாண்டியா இருப்பார். ஹர்திக் பாண்டியா ஆக்சுவலி கொஞ்சம் ரீசன்ஸ்னால எனக்கு அவரை பிடிக்காது. ஆனால் ஒரு காலத்துல எனக்கு ஹர்திக் பாண்டியா ரொம்ப பிடிக்கும். ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிருக்காரு. அவர் வந்து ஒரு மேட்ச்ல, அதாவது ஃபர்ஸ்ட் இந்தியன், அதாவது ஒரு மேட்ச்ல வந்து 30 ரன்ஸ் மேல அடிச்சிருக்கணும். அப்புறம் அந்த மேட்ச்ல 4 விக்கெட் எடுத்த முதல் இந்தியன் ஹர்திக் பாண்டியா அந்த ரெக்கார்ட் கிரியேட் பண்ணாரு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா விராட் கோலியோட ஹையஸ்ட் T20 ஸ்கோர்னா 122 ரன்ஸ் விசஸ் ஆப்கானிஸ்தான்ல அவர் அடிச்சாரு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா வந்து டோட்டலா T20லயே 210 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா முகமது சிராஜோட டோட்டல் விக்கெட்ஸ் வந்து 104. ஆனா அவர் சூப்பரா போட்டிருக்காரு. முகமது சிராஜ் வந்து சூப்பரா போடுவாரு, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் அவரோட எக்ஸ்ப்ளோசிவ் பேட்ஸ்மேன். அவரோட ஹையஸ்ட் T20 ஸ்கோரே 117 தான். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வாலோட ஹையஸ்ட் T20 ஸ்கோரே 124 ரன்ஸ் தான். அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, அவர் பெஸ்ட் ஆல்ரவுண்டர், சூப்பராக பேட்டிங் பண்ணுவார். சிஎஸ்கேக்கு 2023 ஃபைனல்ஸ்லாம் ஜெயிச்சு கொடுத்தாரு, சூப்பராக விளையாடுவார். அவர் பவுலிங் வந்து எக்கனாமிக்கலாகவும் போடுவார், ரன்ஸ் விட்டு தருவார், ஆனால் விக்கெட்ஸ் எடுப்பார். அவர் வந்து இந்த வேர்ல்டில் one of the best fielders, அதாவது சுரேஷ் ரெய்னா மாதிரி, சுரேஷ் ரெய்னா அந்த மாதிரி ஆளுங்களை மாதிரி ரவீந்திர ஜடேஜா வந்து one of the best fielders இந்த வேர்ல்டு அப்படி சொல்லலாம். ஏன்னா அவர் சூப்பராக பண்ணுவார். ஆக்சுவலி எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் வந்து பால் பொறுக்கி தான் போட விட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பால் பொறுக்கி விட்டது, பால் கரெக்டாக ஸ்டம்பில் அடிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து பேட்டிங் பவுலிங்லாம் பண்ண ஆரம்பிச்சார். ஸோ அவர் பேட்டிங் பவுலிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே எப்படி ஸ்டம்ப் அவுட் வந்து ஷார்ப்பாக பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்காரு. ஸோ அதனால தான் ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, மேக்ஸிமம் 99.9% அவர் அக்யூரேட்டாக அந்த ஸ்டம்பில் போய் கரெக்டாக அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவம் டூபே வந்து ஒரு ஆல்ரவுண்டர், இந்தியன் ஆல்ரவுண்டர் தான். சில பேர் யோசிப்பீங்க, என்னது சிவம் டூபே ஆல்ரவுண்டர்னு கேட்பீங்க. நான் கூட அப்படிதான் யோசிச்சேன். ஆனால் அவர் இந்தியாவுக்காக ஒரு, அதாவது T20லேயே அவர் 75 விக்கெட் சம்திங் எடுத்திருப்பாரு. இந்த ஐபிஎல்லே ஒரு தடவை போட்டு ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே தேர்ட் பால் விக்கெட் எடுத்திருப்பாரு. அவரோட ரெக்கார்டு என்னன்னா, அவர் வந்து ஒரு மெய்டன் 50 வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு அகேன்ஸ்ட் அவர் அடிச்சாரு. அவர் என்னதான் இருந்தாலும் ஒரு மெய்டன் 50 வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு அகேன்ஸ்ட் அடிச்சாரு. ஆக்சுவலி என் ஃபேமிலிக்கும் எனக்கும் சிவம் டூபேனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க பேட்டிங் சூப்பராக பண்ணுவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் விட்டீங்கன்னா வந்து எல்லா பாலும் சிக்ஸ் அடிக்கிற மாதிரி அவ்வளோ பவர் இருக்கு. ஆனால் கொஞ்சம் இந்த கடைசி 4-5 சிஎஸ்கே மேட்ச்ல ஃபார்ம் இல்லை. ஆனால் எல்லா பாலும் வந்து சிக்ஸ் அடிக்கிற திறமை அவர்கிட்ட இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருத்தரால 6 பால்ல, அதாவது 1 ஓவர் ஃபுல்லாக சிக்ஸ் அடிக்க முடியும். இவர்கிட்ட 5 ஓவர் ஃபுல்லாக சிக்ஸ் அடிக்குவாருன்னு நான் நம்புறேன். அவர் இருந்தாருன்னா 300 பாசிபிள்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல். அக்ஷர் பட்டேல் எப்படின்னா இந்த வேர்ல்டில் இருக்கிற ஆஃப் ஸ்பின்னர்ஸ்ல அவர் வந்து டாப் 10 சம்திங்ல எக்கனாமிக் ரேட்ல டாப் 10ல வந்து அக்ஷர் பட்டேல் இருக்காரு. ஏன்னா அவர் வந்து எப்படி சொன்னாலுமே அவர் ரன்ஸ் கொடுப்பாரு. ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா 2 ஓவருக்கு ஒரு இல்லைன்னா 2 பவுண்டரி தான் கொடுப்பாரு ஐபிஎல்னாலே. இன் ஃபைனல் ஓவர்ஸ் வந்தாலும் சரி, அவர் வந்து பவர் பிளே அப்புறம் ஃபைனல் ஓவர்ஸ்லேயே 2 ஓவரில் ஒரு வின்னா, அப்புறம் மிடில் ஓவர்ஸ்ல தந்தா 4 ஓவரில் 1 இல்லைன்னா 2 3 மேக்ஸிமம் 4-5 இல்லைன்னா ஒரு ஓவர் ஃபுல்லாக தருவார். அவர் வந்து ரொம்ப எக்கனாமிக்கலாக கொஞ்சம் யோசிச்சு மேத்மெட்டிக்கலாக போடுவார். அதாவது மேத்மெட்டிக்கலாகவும் ஜாகிரபிக்கலாகவும் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கரைச்சி பிழிஞ்சு அப்படி போடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா யுஸ்வேந்திர சாஹல் ஐபிஎலோட மோஸ்ட் விக்கெட் டேக்கர். அப்புறம் அவரோட T20யோட டோட்டல் விக்கெட்ஸ் எவ்வளோனா 350. எம்மாடே 350 விக்கெட்ஸா? ஐயோ அப்படியா, 350 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. அப்படின்னா ஒரு பயங்கரமான ஆளு தான். ஆனால் பார்க்கவும் கொஞ்சம் யூத்தாகவும் தான் இருப்பாரு. ஆனால் வயசான மாதிரியும் தெரியாது, யூத்தாக இருக்கிற மாதிரியும் தெரியாது. ஒரு மிடில் ஏஜ் ஜென்டில்மேன் மாதிரியே தெரியாது. 350 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு, பரவாயில்ல.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அர்ஷதீப் சிங், நான் ஒரு யங்ஸ்டர், T20ல 153 விக்கெட்ஸ் எடுத்தாச்சு. ஸோ யங்ஸ்டராலே வந்து இப்போ இந்த T20ல 153 விக்கெட்ஸ் எடுக்க முடியுதுன்னா, இப்போ வளர்ந்து வர, அதாவது என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் வளர்ந்து வருவீங்க, அவங்களால முடியாதா? அவங்களால முடியும்னு நீங்கள் நம்புங்க. ஏன்னா நான் நம்பி தான் நான் ஒரு மேட்ச் போவேன். ஸோ நீங்கள் நம்புங்க, நம்பினா உங்களால முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து ஆக்சுவலி இந்த இந்தியா டூர் ஆஃப் சவுத் ஆஃப்ரிக்கால ஒரு செலக்ட் ஆனார். ஆனால் ரிசர்வ் தான் செலக்ட் ஆனார். ஆனால் சூப்பராக பண்ணுவார். ஒரு வழியா இந்த வருஷம் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு எனக்கும் லைட்டாக சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிறைய வருஷமா ராஜஸ்தானுக்காக சூப்பராக பேட்டிங் பண்ணிருந்தாரு, பயங்கரமா விக்கெட் கீப்பிங்லாம் பண்ணிருந்தாரு. ஒரு வழியா செலக்ட் ஆயிட்டார். சஞ்சு சாம்சனோட ஹையஸ்ட் T20 ஸ்கோரே 119 ரன்ஸ் தான். பரவாயில்ல, ஓகே, அவ்வளோ மோசம்லாம் இல்லை சஞ்சு சாம்சன். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ரிஷப் பந்த். ரிஷப் பந்தோட ஐபிஎல் டோட்டல் டிஸ்மிசல்ஸ், அதாவது T20ல ரிஷப் பந்தோட டோட்டல் டிஸ்மிசல்ஸ் எவ்வளோனா 267. 267 ஸ்டம்பிங்ஸ்லாம் அந்த T20ல பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் நிறைய கார் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி அவர் அதாவது செத்து பொழைச்சு வந்த ஆளாக வந்து அவர் வந்தார். அது லைட்டாக சோகமாக இருந்துச்சு. ஆனால் அவரு ரிஷப் பந்த் தான் விராட் கோலி, இவங்க ரெண்டு பேர் வச்சு தான் நம்மளால மென்டல் பவர் வந்து நம்மளால கற்றுக்க முடியும். அவங்க ரெண்டு பேர் வந்து எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்பாங்க, அவங்க எவ்வளோ மென்டல் பவர் இருந்தாலும். அதுக்கப்புறம் கடைசியா நீங்க குல்தீப் யாதவ் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த T20லேயே 68 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. சரி பரவாயில்ல, அவர் சூப்பராக போடுவார், 68 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு, பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம இந்த IPL 15 பற்றி பார்த்தாச்சு, அந்த டீமும் பார்த்தாச்சு. ஓகே, இப்போ நம்ம இந்த ICC T20 men's world கப்போட first match பற்றி பார்க்கலாம். அந்த மேட்ச் வந்து யூஎஸ்ஏக்கும் கனடாவுக்கும் நடுவில் நடக்குது. அந்த மேட்ச் வந்து யூஎஸ்ல இருக்கிற டேலஸ்ல கிராண்ட் பிரேரி ஸ்டேடியத்தில் நடக்குது. ஓகே, இப்போ நம்ம அந்த கிராண்ட் பிரேரி ஸ்டேடியத்தோட கொஞ்சம் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். அங்க இருக்கிற பிக்சர்ஸ்லாம் வந்து நல்லா குவாலிட்டியான, அதாவது ஹை குவாலிட்டியான பிக்சர்ஸ். ஸோ அது பேட்டிங் பிச், பாலிங் பிச், அப்புறம் எல்லாருக்குமே அது சூட்டபிளாக இருக்கும். ஒரு மீடியம், அதாவது ஒரு நார்மல் கேமாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே ப்ராட்காஸ்டிங், அதாவது அட்வான்ஸ் ப்ராட்காஸ்டிங் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. அதே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோனில் ஜியோ சினிமா பார்க்கும்போது ஸ்டக் ஆகி ஸ்டக் ஆகி வரும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச கிராண்ட் பிரேரி ஸ்டேடியம், அதாவது அங்கே போகும்போது அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாருமே ஈகோ ஃப்ரெண்ட்லி டிசைன்ஸால தான் ரெடி ஆச்சு. ஸோ இதை வச்சு அங்கே மாசு பொல்யூஷன் எதுவுமே வராமல் அவங்களால மேக்ஸிமம் ஒரு 5 இயர்ஸ் மாசு பொல்யூஷன் வராமல் இருக்க முடியும். அதை தாண்டி அவங்களால இருக்க முடியுமான்னு டவுட் தான், ஏன்னா நிறைய பொல்யூஷன் ஆகும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மாதிரியே நானும் வந்து இந்த ICC T20 men's world cup தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இந்தியா எப்படியாச்சும் அடிச்சு பிடிச்சி ஃபைனல்ஸ் போய் கப்படிக்கும் நான் நம்புறேன். அதான் நம்ம எல்லா இந்தியனோட ஆசை. அது வெளிநாட்டில் இருக்கிற இந்தியனோட, அதாவது இப்போ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து பார்க்குற எல்லா இந்தியனுக்கும் ஆசை. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த T20 வரப்போது அந்த அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா யாரெல்லாம் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.